திருவன் சரணாய். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரு குருநாதர் புத்தோத்பாதோ ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம், இன்றைய யுகத்தில் வந்து நிறைய நாடுகளில் விஞ்ஞானிகள் இருக்கிறாங்க. பல ஆய்வுகளை ஆராய்ச்சி பண்ணி இந்த உலகத்தில் உள்ள நிறைய விடயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ அவர்கள் வந்து இன்னும் பகவான் புத்தர் வந்த வழிக்கு இன்னும் வரலை. பகவான் புத்தர் ஆய்வு செய்து கண்டுபிடித்தது இன்றைய இன்றைய யுகத்தில் உள்ள விஞ்ஞானிகள் யாருமே இன்னும் அந்த அந்த அளவுக்கு இன்னும் முன்னேற்றம் அடையலை. அவர்களை இதம் இன்னும் அதை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் எல்லாமே வெளியில் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு பகவான் புத்தர் அவர்கள் புத்த சுபாவத்தை அடைவதற்கு சித்தார்த்தர் அவர்கள் ஒரு பரிசீலனையை செய்தார்கள். ஒரு விஞ்ஞான ரீதியிலான ஒரு தேடலை, ஒரு விமர்சனத்தை செய்தார்கள். அதற்கு விஞ்ஞான ஆய்வு கூடம் தேவைப்படலை, விஞ்ஞானம் படிக்கலை. ஆனால் ஒரு விமர்சனம், ஆழ்ந்த சிந்தனை, விதசனா தியானம் மூலியமாக இந்த உற்பத்தி நிலையங்களால் கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்ற ஐந்து சென்சர்களால் உருவானதை தான் மனது என்பதை கண்டுபிடித்தார்கள். அப்போ ஐந்து சென்சர்களாலும் உருவானது தான் மனது. கண்கள், கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு, நாக்குக்கு, உடம்புக்கு உணர்வது, இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் மனது என்ற உண்மையை பல பல தியான முறைகளை கையாண்டு துஷ்கர கிரியா செய்து, அதாவது இந்த சரீரத்துக்கு உடம்புக்கு துன்பம், அதிக துன்பத்தை கொடுத்து பல வருடங்களாக தேடியும் கண்டுபிடிக்காத கண்டுபிடிக்க முடியாத பல பல குருமார்களிடத்திலும் பயிற்சி பெற்று ஏராளமான தியானங்களையும் செய்து கண்டுபிடிக்க முடியாத இந்த மனம் உருவான விதம் பற்றி தனியாகவே சென்று கயாசிசி போதி மூலையில் இந்த மனம் உருவான விதம், படிச்ச சமுப்பாதை என்ற மனம் உருவான விதம் பற்றி ஒரு விமர்சனம் செய்து கண்டுபிடிக்கிறார்கள். அப்போது இந்த கண்டுபிடிப்பானது இன்றைய உலகத்தில் இன்றைக்கு இந்த அளவுக்கு இன்றைக்கு யாரும் முன்னேற்றம் அடையலை. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முதல்ல பகவான் புத்தர் அடைந்ததை, கண்டுபிடித்ததை இன்றைய யுகத்தில் உள்ள விஞ்ஞானிகள், ஆய்வாளர்கள் இன்னும் கண்டுபிடிக்கலை. அந்த இடத்துக்கு இன்னும் வரவே இல்லை, கிட்ட கூட வரலை. அந்த அளவுக்கு பகவான் புத்தர் அவர்கள் வந்து மாபெரும் விஞ்ஞானி, மாபெரும் உலகத்தை பரிசுத்தம் செய்த ஒரு டாக்டர். இந்த உலகத்துக்கே பரிசுத்தத்தை கொடுத்தார்கள். பகவான் புத்தர் போதனை செய்த சத்தியத்தினூடாக, தர்மத்தினூடாக உலகம் சுத்தமானது, பரிசுத்தமானது. அப்போது எல்லா நோய்களுக்கும் குணம், எல்லா நோய்களிலும் இருந்து விடுதலை அடைந்தவர் பகவான் புத்தர் அவர்கள். மரணம் என்ற கொடிய நோயிலிருந்து விடுதலை அடைந்தார்கள். அந்த இந்த நோயிலிருந்து விடுதலை அடைந்த பகவான் புத்தர் அவர்கள் மற்ற மனிதர்களும் இந்த மரணம் என்ற கொடிய நோயிலிருந்து விடுதலை அடையணும் என்ற கருணையின் காரணமாக இந்த சத்தியத்தை உலகத்துக்கு போதனை செய்தார்கள். அப்போது இந்த மனம் உருவான விதம் பற்றி தான் ஒரு சிந்தனை, ஒரு விமர்சனம், ஒரு தேடுதலை செய்தார்கள் கயாசிசி போதி முலையில். அப்போது கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற சென்சர்கள் ஐந்தும் ஒன்றாக இணைந்தது தான் மனது. கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது, காதுக்கு கேட்பது வெளியில் இருக்கிறது, மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது வெளியில் இருக்கிறது என்று எடுத்து பிடித்து கொண்டு இருப்பது தான் மனது. வாழை மரம் என்று நாங்கள் கண்களுக்கு தெரிவது வாழை மரம் என்று சொல்கிறோம். அப்போது கண்ணும் காதும் இணைந்தது தான் வாழை மரம். கண்ணும் காதும் இணையவிட்டால் வாழை மரம் வெளியில் அல்ல, வெளியில் அப்போ வாழை மரம் என்று ஒன்று கிடையாது பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இந்த கண்ணும் காதும் இணைந்தது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட போது அதற்குள் அதற்குள் இருக்கிறது மூக்கு, நாக்கு, உடம்பு என்ற இந்த மற்றைய மூன்று சென்சர்களும் உற்பத்தி நிலையங்களும் இணைந்தது தான் வாழை மரம். கைகளால் ஸ்பரிசம் செய்து பார்த்தால் அகப்படுவது ஒரு இறுக்கமான தன்மை, பாரமான தன்மை. கண்களுக்கு தெரிந்தது வர்ணம் அல்லது வடிவம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்கால் முகர்ந்து பார்த்தால் ஒரு வாசனை மற்றும் துர்நாற்றம், நாக்கால் நாங்கள் சுவைத்து பார்த்தால், நக்கி பார்த்தா ஒரு சுவை. அப்போ இவை அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான், இந்த சென்சர்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்தது தான் வாழை மரம்.
அப்போது வாழை மரம் வெளியில் இருக்கிறதா? வாழை மரம் வெளியில் அல்ல. வாழை மரம் என்பது வந்து ஒரு எண்ணம், அது மனதில் தான் இருக்கிறது. பிறந்த போது பிஞ்சு குழந்தைக்கு உலகம் முன் இருக்கலை, வாழை மரம் இருக்கலை. அப்போ பிறந்த போது பிஞ்சு குழந்தைக்கு வாழை மரம் இருக்கலைன்னு சொன்னால் எப்படி அந்த வாழை மரம் பிஞ்சு குழந்தைக்கு உருவானது? இதுதான் விதர்சனா தியானம். மனம் உருவான விதம் பற்றி ஒரு தேடுதல் செய்யும், விமர்சனம் செய்யும் ஞானம். இதுதான் புப்பே நிவாசானுசதி ஞானம். அப்போ பிறந்த போது பிஞ்சு குழந்தைக்கு வாழை மரம் இருக்கலை. அப்போது கண்களுக்கு தெ தெரிந்தது வர்ணம், காதுக்கு கொடுத்தார்கள் சத்தத்தை. அப்போ கண்ணும் காதும் இணைந்தது தான் வாழை மரம். அப்போ இது இரண்டையும் சேர் சேரும் போது வாழை மரம் இருக்கிறது என்ற ஒரு உணர்வு உருவானது குழந்தைக்கு. வாழை மரம் இருக்கிறது என்ற உணர்வில் அந்த குழந்தை அப்போதான் பிறந்தது. அப்போது அதுவரைக்கும் குழந்தை பிறந்திருக்கலை. குழந்தை பிறந்திருக்காத போது அப்போ அந்த உடம்பு அல்ல குழந்தை, தாயின் வயிற்றில் பிறந்தது அல்ல பிறப்பு. அப்போ தாயின் வயிற்றில் பிறந்தது அல்ல பிறப்பு. அப்போ இந்த பொடி அல்ல குழந்தை. அப்போ கண்ணும் காதும் இணைந்தது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட உணர்வு தான் குழந்தை பிறந்தது. இங்கேதான் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் தான் குழந்தை பிறந்தது. இதுதான் மனம் உருவான விதம், இதுதான் ஆன்மா உருவான விதம். பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான், அது எனது, அது என்னுடைய ஆன்மா. அப்போ நான் எனது என்னுடைய ஆன்மா என்பது வந்து இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணத்தில் தான் இருக்கிறது. அப்போது இப்போ இப்போ இந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் எட்நூறு கோடி பேர் இன்றைக்கி வாழ்கிறாங்கன்னு சொன்னால் அவர்களை எல்லாமே வெளியில் எல்லாமே இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு தான் வாழ்கிறார்கள். அப்போ இந்த மனிதர்கள் எல்லாமே இருப்பது ஆத்ம துஷ்டியில். அப்போ ஆத்ம துஷ்டியில் இருந்து கொண்டு இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு அதில் நாங்கள் அதில் நாங்கள் உலகத்தின் எல்லையை தேடுவோமானால் இன்றைய யுகத்தில் உள்ள விஞ்ஞானிகள் இந்த உலகத்தில் உள்ள வெளியில் வெளியில் உள்ள உலகத்தில் என்ன கடைசியை முடிவை தேடினால் அது என்றைக்காவது கிடைக்குமா? கிடைக்காது. அது ஒருபோதும் கிடைக்காது. ஏனென்றால் அப்படி ஒன்று எங்கேயும் இல்லை என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். இதுதான் மகா காம்பீரம், இதுதான் சிங்கநாதம். ப பகவான் புத்தர் இதுதான் சிங்கநாதம். நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது. இப்போ நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது என்றால் அது இருப்பது மனதில். இப்போ மனதில் தான் இருக்கிறது எல்லாமே. வானம், பூமி, நிலம், காற்று, அம்மா அப்பா, வீடு வாசல், அண்ணன் தம்பி, சொத்து சுகம் எல்லாமே இருப்பது மனதில். அவை எண்ணங்கள் மட்டுமே. அப்போ எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெளியில் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோமே தவிர அவை எங்கேயும் இருப்பது கிடையாது. அப்போது நினைத்து கொண்டிருப்பது தான் மனதின் மாயை. அப்போது நாங்கள் மனதின் மாயையில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே தவிர உண்மையான வாழ்க்கை இங்கே யாருமே வாழலை. உண்மையான வாழ்க்கை இங்கே யாருமே வாழலை. ஏனென்றால் அப்படி ஒன்று இங்கே கிடையாது. இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று எடுத்து பிடித்து கொண்டு வாழும் அனைவரும் மனதின் மாயைக்குள் தான் இருக்கிறார்கள். அவர்கள் இருப்பது மனதின் மாயையில், ஆத்ம துஷ்டியில். அப்போ ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைபவர் மரணத்திலிருந்து விடுதலை அடைகிறார். பகவான் புத்தர் அவர்கள் இந்த மரணம் என்ற நோயிலிருந்து தான் விடுதலை அடைந்தார். இந்த மனிதர்களையும் விடுதலை அடையச் செய்தார். ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தால் நீங்கள் மரணத்தை வெல்வீர்கள். மரணம் என்ற நோயிலிருந்து விடுதலை அடைவீர்கள். அதுதான் பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். அப்போது நான் எனது என்னுடைய ஆன்மா என்ற அந்த ஆத்ம துஷ்டியிலிருந்து விடுதலை அடைந்தால் வெளியில் அப்போ அவருக்கு வாழை மரம் கிடைக்காது. கைகளால் பிடித்து பார்த்து இது வாழை மரம் என்று அவர் சொன்னால் அது அது வந்து உண்மை கிடையாது, அது வந்து பொய். இந்த கண்களுக்கு ஏன் தெரியலை, இந்த தெரியுது இந்த வாழை மரம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் காட்டுனாப்புல அது உண்மையான வாழை மரம் கிடையாது. வாழை மரம் என்பது வந்து ஒரு எண்ணம், அது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் காட்டினாப்புல அது உண்மை கிடையாது. நீங்கள் இருப்பது பென்டசியில். நீங்கள் இருக்கீங்க கண்ணாடியை போட்டுக்கொண்டு, கண்ணாடியை சிவப்பு கண்ணாடியை போட்டுக்கொண்டு வெளியில் நீங்கள் க பார்த்து சொன்னாப்புல இது சிவப்பு அப்படின்னு சொன்னாப்புல அது உண்மைக்குமே சிகப்பாகாது. நீங்கள் மாயை கண்ணாடியை போட்டுக்கொண்டு அதில் இரு தெரிவதை காட்டுறீங்க இது சிவப்பு அப்படின்னு சொல்லி. உண்மையிலேயுமே நீங்கள் என்னைக்காவது கண்ணாடியை கலட்டி பார்த்தா தான் உங்களுக்கு உண்மை தெரியும். அப்போ இதே போலத்தான் நாங்கள் சத்தியத்தை கண்டால்தான், சத்தியத்தோடு இணைந்து நாங்கள் உலகை பார்த்தால்தான் உலகம் என்பது மாயை என்பது உங்களுக்கு புரிய வரும். அப்போ இந்த சத்தியத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போ இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொண்டவர் உலகத்தை வெல்கிறார், மரணத்தை அவர் வெல்கிறார், நோயிலிருந்து முற்று முழுதாக குணமடைகிறார். அப்போது அவருக்கு நோய் இருக்கா? அவருக்கு நோய் என்று ஒன்று கிடையாது. மரணம் என்ற நோயிலிருந்து அவர் விடுதலை அடைந்து விட்டார். மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு நோய் வாய்ப்பட வாய்ப்பு கிடையாது. அப்போ இதுதான் உலகத்தை வென்ற சுபாவம், மகா சிங்கநாதம் இதுதான்.
அப்போ இவர்தான் பகவான் புத்தர் தான் உண்மையான சயின்டிஸ்ட், விஞ்ஞானி, மகாபெரும் விஞ்ஞானி பகவான் புத்தர் அவர்கள். இந்த உலகத்தை இந்த உலகத்தையே சுகம் சுகம்படுத்திய மகா வைத்தியர் எங்களுடைய பகவான் புத்தர் அவர்கள். அப்போது இந்த சத்தியத்தை கேட்டு தெரிந்து புரிந்து கொள்பவர் உலகத்தை வெல்கிறார், மரணத்தை வெல்கிறார். அவரும் ஒரு சயின்டிஸ்ட் ஆகுகிறார், அவரும் ஒரு விஞ்ஞானியாகுகிறார். அவர் இந்த சத்தியத்தை உணர்க்கு உணர்த்தருக்கு சொல்கிறார் என்றால் அப்போ அவரும் இதை கேட்டு அவ் வழிக்கு நடை நடைமுறைக்கு வந்து இதை கையாண்டு பிரத்யட்சம் அடைந்தால் அவரும் ஒரு வைத்தியராகிறார். அவர் இந்த நோயிலிருந்து, மரணம் என்ற நோயிலிருந்து விடுதலை அடைகிறார். அப்போ மரணத்திலிருந்து விடுதலை அடைந்த போது அவருக்கு மீண்டும் பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை. உலகம் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு இருக்கும் வரைக்கும் மனிதன் பிறப்பார், இறப்பார். எல்லா உயிரினத்துக்கும் இதுதான் காரணம். இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு பிடித்து கொண்டு இருக்கும் வரைக்கும் அவர் இருப்பது துஷ்டியினால அவர் பிறப்பு சம்பவம் நடக்கும். ஏனென்றால் அவர் இருப்பது கர்ம பூமியில் நல்லது கெட்டது என்ற இரண்டையும் அவர் சேர்த்து கொண்டு போகிறார். இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு, அப்போ இல்லாத ஒன்றை இருக்கிறது என்று பிடித்து கொண்டு நல்லதையும் கெட்டதையும் சேர்த்து கொண்டு போகும்போது அவர் நல்லது செய்து நல்லது என்ற இடத்துக்கும் கெட்டது செய்து கெட்டது என்ற இடத்துக்கும் அவர் மாறி மாறி போய்கொண்டே இருப்பார். அப்போ மானிய மக்கரோ அதிமானிய குக்குரோ என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய ஈகோ இருக்கும் வரைக்கும் குரங்காகவும், ஈகோ அதிகமாக இருந்தால் நாயாகவும் அவர் பிறப்பார். அப்போ இது கர்ம பூமியிலிருந்து விடுதலை அடைந்த காரணம் அதன் பலன் என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தது உலகத்தை வெல்ல, மரணத்தை வெல்ல. இப்போ மரணத்தை வெல்பவர் உலகத்தை வெல்கிறார். உலகத்தை வென்றபோது அவருக்கு பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை. பிறப்பதற்கு உலகம் ஒன்று இல்லை என்றால் அவர் பிறப்பிலிருந்து விடுதலை அடைகிறார், மரணத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ நீங்களும் இந்த சத்திய தர்மத்தை கேட்டு இதை தெரிந்து புரிந்து கொண்டு நடைமுறைக்கு வந்து கையாண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களாலும் இதை புரிந்து கொள்ள முடியும், உலகத்தை வெல்ல முடியும். அப்போ நீங்கள் போயிட்டு படித்து பெரிய விஞ்ஞானியாக தேவையில்ல, விஞ்ஞானியாக தேவையில்ல. நீங்கள் படித்தவராக இருக்கலாம், படிக்காதவராக இருக்கலாம், நீங்கள் ஏழையாக இருக்கலாம், பணக்காரராக இருக்கலாம், நீங்கள் ஒரு ஆணாக இருக்கலாம், ஒரு பெண்ணாக இருக்கலாம், நீங்கள் மேல் ஜாதிக்காரராக இருக்கலாம், இல்லாட்டி கீழ் ஜாதிக்காரராக இருக்கலாம், நீங்கள் ஒரு கூலி தொழில் செய்யும் சாதாரண ஒரு மனிதனாக இருக்கலாம். அனைவருக்குமே அனைவருக்குமே இந்த சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் வழங்கினார்கள். இங்கே பாகுபாடு கிடையாது.
வேற்று கிடையாது. இங்கே எல்லாத்துக்கும் ஒரே சத்தியம்தான். நல்லவர் கெட்டவர் என்று இங்கே ஒன்று கிடையாது. எல்லாத்துக்குமே ஒன்று தான். அதுதான் பகவான் புத்தர் கூறிய பரம சத்தியம். இந்த சத்திய தர்மத்தை கேட்டு நீங்களும் தெரிந்து புரிந்து கொள்ள இந்த சத்திய தர்மம் உங்களுக்கு துணையாக இருக்கும். திருவன் சரணை.